தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற கோவை நேரு வித்யாலயா பள்ளி தலைமையாசிரியை பங்கஜ் அவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக சால்வை அணிவித்து பூங்கொத்து மற்றும் பரிசு வழங்கி பாராட்டு தமிழ்நாடு அரசு பள்ளி பள்ளிக்கல்வித்துறை சார்பில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது பெற்ற பால் கம்பெனி அருகில் உள்ள நேரு வித்யாலயா தலைமையாசிரியை பங்கஜ் அவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது பள்ளி நிர்வாகத்தின் தலைவர் மகாவீர் போத்ரா தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணைத் தலைவர் கமலேஷ் பாப்னா செயலாளர் கோபால் புராட்டியா கல்லூரி துணை செயலாளர் பரத் ஜெகமணி பொருளாளர் அசோக் லோனியா துணை பொருளாளர் நிஷாந்த் ஜெயின் முன்னாள் தலைவர்கள் பால்சந்த் மாங்கிலால் ஜெயின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் தொடர்ந்து சிறந்த நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமை ஆசிரியருக்கு தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர் முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் மேடையில் ஏறி தங்களது தலைமை ஆசிரியை நிர்வாகத் திறமை மற்றும் கல்வி பணியில் அவரது அர்ப்பணிப்பு குறித்து பேசினர் தொடர்ந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியை பங்கஜவர்களுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து வழங்கி மாலை அணிவித்து பாராட்டப்பட்டது பின்னர் நேரு வித்யாலயா பள்ளிக்கு பெருமை சேர்த்த தலைமை ஆசிரியை அவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் காசோலை வழங்கி கௌரவித்தனர் பங்கஜ் நான் வந்து ஒரு முப்பத்தி மூணு வருஷமாக நான் டீச்சராக ஆரம்பித்தேன் என்னோட வேலையை அதுக்கப்புறம் அட்மின் டெரெக்டராக ப்ரின்ஸிபல்ஸாக சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் அப்புறம் ஒரு ஒரு அரௌண்ட் ஃபைவ் ஸ்கூல்ஸோட அட்மின் டேரக்டராக இருந்தேன் நான் வந்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் சிபிஎஸ்சி ஆரம்பித்து அதுக்கான எல்லா ப்ராசஸையும் பண்ணி அங்கே வந்து ஸ்ட்ரென்த்தையும் நல்லா கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு காம்புத்தூர் வர வேண்டிய சூழ்நிலை வந்ததுனால எனக்கு வந்து இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது டூ தௌசண்ட் நைன்டீனில் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோட கெரியரை இங்கே வந்து எனக்கு மேனேஜ்மெண்ட் வந்து எனக்கு பிரதர்ஸாக என்னோட எல்லா சப்போர்ட்டுமா என்ன எனக்கு பின்னால் நின்று எனக்கு ஃப்ரீ ஹேண்ட்ஸ் கொடுத்ததுனால இந்த ஸ்கூலோட அட்மிஷன்ஸ் நான் வந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் கொண்டு வர முடிஞ்சது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்க முடிஞ்சது இதுக்கு வந்து ஃபேமிலியில் சப்போர்ட் இல்லாமல் என்னால் கண்டிப்பாக முடியாது என்னோட பேரெண்ட்ஸ் அவங்க இப்போ இல்லை இருந்தாலும் அப்பானால அப்பானால்தான் நான் டீச்சரே ஆனேன் ஏன்னா எனக்கு வந்து டீச்சர் ஆகணுங்கிறது இல்லாமல் தான் இருந்து நான் மெரிசனில் தான் போகணும்னு நினச்சா நான் எங்கள் அப்பா தான் வந்து சேஃப் ஜாப் வந்து கேர்ள்ஸ்க்கு டீச்சிங் தான் சொன்னதுனால தான் நான் டீச்சிங்க்கு வந்தேன் பட் அதை நான் பேஷனேட்டாக எடுத்துக்கிட்டேன் அதனால இப்போ வந்து எனக்கு இந்த ஸ்டேட் அவார்டு வந்து நிறைய லெவல்ஸ் ஆஃப் இது ஸ்ட்ரகிள் இருந்தது அதில் வந்து திருப்பூர் கோயம்புத்தூர் பள்ளாச்சி உட்மல்பேட் நெல்கிரிஸ் எல்லாத்துலேயும் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தனியார் பள்ளியில் என்ன செலக்ட் பண்ணாங்க நம்மளோட டிஓ சிஓஸ் ஏசிஎம்எஸ் அப்புறம் மெட்ரிக்லேயே வந்து ஒரு முப்பது குவாடினேட்டர்ஸ் இருக்கும் நான் வந்து ஒரு பத்து ஸ்கூலோட குவாடினேட்டர் அது மாதிரி எல்லா கோார்டினேட்டர்ஸோட சப்போர்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் இப்படி எல்லாருமே இருந்ததுனால தான் எனக்கு இந்த அவார்ட் பாசிபிள் இதுக்கு வந்து நிறையா என்னை வந்து மென்டலாவும் ஃபிசிக்கலாகவும் ப்ரிப்பேர் பண்ணி என்னை ரெடி ஆக்கின என்னோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் என்னோட பேரண்ட்ஸ் எல்லாேருக்குமே வந்து இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகேன் ஐ ஐட் லைக் டு தேங்க் என்னோட மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன் எனக்கு நல்ல ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்ததுனால மட்டும்தான் எனக்கு வந்து இந்த அச்சீவ்மெண்ட் வந்து என்ன என்னால் கொடுக்க முடிஞ்சது அதுக்கு எல்லாருக்கும் என்னோடய ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அது ஆக்சுவலாக அது நான் வந்து எல்லாமே எல்லா ஒரு ஆறு லெவல்லையும் என்னோட பேர் தான் டாப்பில் இருந்தது ஆனால் காம்படிஷன் ரொம்ப எங்களுக்கு நல்லா தெரியும் நான் வந்து ப்ரீவியஸ் டே லெவன் ஓ க்ளாக் வரைக்கும் என்னோடய எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கேட்குறாங்க பங்குட்டு உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான் சொல்கிறாங்க பட் என் மைண்டில் நான் அதை செட் பண்ணிக்கல வந்தாலும் ஓகே வரலான்னு ஓகே ஆனால் வர வரைக்கும் நான் விடக்கூடாதுங்கிற ஒரு கான்செப்ட்டில் இருந்தேன் இப்போ என் மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க அடுத்து நீ வந்து பிரசிடென்ட் அவார்டையும் நீ வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் என்னை சுற்றி நிறைய இருக்கிறதுனால அந்த அடுத்த நாள் காலையில் எனக்கு டியோ ஒரு பத்து பதினோரு கால் இருந்தது எனக்கு மொபைலில் மார்னிங் விஷயில் நான் மொபைல் எடுக்க மாட்டேன் அப்புறம் லாஸ்ட்டாக பார்க்கும்போது ஏன் இவ்வளோ கால்ஸ் வருதுன்னு பார்க்கும்போது கடைசியாக அந்த கால் வந்து டியோ பிரைவேட் இருந்து கால் பண்ணாங்க அவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு எனக்கு விஷும் பண்ணியிருந்தாங்க அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு வந்து ஓகே நான் அதில் வந்து நிறைய போட்டிகளுக்கு நடுவில் நிறையா வந்து டஃப் டைம் இருந்தது அதில் ஓவர் கம் பண்ணி வரதுக்கு அதெல்லாம் ஜெயிச்சு கடவுளோட அருளாலையும் மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட் பேரண்ட்ஸோட சப்போர்ட்னாலையும் இது வந்து இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது நான் நம்புகிறேன் ஏன்னா இனி வந்து எல்லாத்தையுமே வந்து நான் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கும் என் என் மேலே எக்ஸ்பெக்டேஷன் வீட்டில் என் பையனு கூட என் மேலே எக்ஸ்பெக்டேஷன் என் பையனை டூ பி ஃப்ரெண்ட்ஸ் சொல்லணும்னா என்னோட மொபைலில் அலாம் செட் பண்ணியிருக்கான் அம்மா ஸ்டேட் ஸ்லாஷ் போட்டு நேஷனல் அவார்டுன்னு போட்டுட்டு இப்போ ஸ்டேட் முடிஞ்சதுனால நேஷனல் அவார்டுன்னு போட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு டெய்லியும் அது வந்து அலாம் அடிக்கும் எனக்கு ஸோ அது இட் வாஸ் ரிமைண்டர் எனக்கு ஆக்சுவலாக அப்படி கொடுத்துட்டே இருக்கிறதுனால எங்கள் மேனேஜ்மெண்ட்டு அடுத்தது வந்து என்னை ஆனர் பண்ணும்போதே சொன்னாங்க அடுத்து நான் வந்து பிரசிடென்ட் அவார்டுக்கு கண்டிப்பாக போகணுன்னு சொல்லியிருக்கேன் ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு நான் வந்து ஆக்சுவலாக டீச்சர்ஸ்ஸை என்னோட ஃப்ரெண்ட்ஸாக பார்ப்பேன் என்னோட சிஸ்டர்ஸ் பார்ப்பேன் அவங்களோட பர்சனல் கிரீவன்ஸ் எல்லாத்தையும் நான் சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பேன் டு பி ஃப்ரெங்க் நான் ஒரு ப்ரின்சிபல் மட்டும் கிடையாது நான் ஒரு கவுன்சிலர் சம்டைம்ஸ் நான் அட்வொகேட்டாக கூட இருக்க வேண்டியதாக இருக்கு கொரோனாக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் பேரன்ட்ஸ் கவுன்சிலிங் கொடுக்குறேன் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் கொடுக்குறேன் ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங் கொடுக்குறேன் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருச்சு என்ன டிசிப்ளினில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன் டைமில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன் நான் மூணு கேள்வி அசம்பளியில் குழந்தைகிட்ட கேட்குறது நல்லா படிக்கிறியான்னு கேட்க மாட்டேன் சாப்பிட்டியான்னு கேட்பேன் அம்மா பட் ஆசிர்வாதம் வந்து வாங்கிட்டு வந்தியான்னு கேட்பேன் நீ முஸ்லிமாறு இந்து இந்துவார் ஆனால் ப்ரே பண்ணிட்டு வான்னு சொல்லுவேன் ஏன்னா ப்ரேன் வந்து ப்ரேயர் வந்து இட்ஸ் எ கிளென்சிங் ப்ராசஸ் ஃபார் ஹியூ ஹியூமன் இல்லைனா எனி பர்சன் அது வந்து இந்த மூணு வந்து நான் எல்லாம் நான் எப்போ அந்த அட்மின் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டனோ அப்பத்துலேருந்து நான் சொல்லியிருக்கேன் அதனால என்னோடய குழந்தைங்க நிறைய பேர் இன்னைக்கு வந்து வேற வேற கண்ட்ரிஸ்ல பெரிய பெரிய நிலைமையில இருக்காங்க இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து பாஸ் பண்ணி போன குழந்தைங்க கூட ஸ்டில் எங்க கூட டச்ல தான் இருக்காங்க ஸோ நான் வந்து ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லி பிரின்சிபல் டீச்சர் ஃப்ரெண்ட்லி பிரின்சிபல் கண்டிப்பா நான் ரொம்ப கண்டிப்பா சொல்லணும் ஃபர்ஸ்ட் நான் வந்து சிஓ கிட்ட சாதாரணமா போனேன் எப்படின்னா சார் நான் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவது தாராளமா தாராளமா நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு என்ன ப்ராசஸ்ன்னு கேட்டேன் அதுக்கெல்லாம் அவரு ஹெல்ப் பண்ணாரு அதுக்கப்புறம் டிஎம் மே சார் வந்து ஃபர்ஸ்ட் இருந்தார் இப்போ அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார் அவரும் இங்கே வந்து எனக்கு ஒரு இன்டர்வியூ நடத்துறாரு என்னோடய ஸ்கூலில் அப்போ அவருக்கு அவர் எக் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நான் நிறையா ரெக்கார்ட்ஸ் வந்து அவர் முன்னாடி வச்சோன்னே அவர் போது மேடம் போது மேடம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனார் அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய பைவா மாதிரி ஒரு இன்டர்வியூ இருந்தது அதில் நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டாங்க அதுக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் அவங்களோட எல்லாம் நான் திருப்திப்படுத்தியிருக்கேன்னு நினைக்கிறேன் அதனால தான் இந்த அவார்டு இந்த கவர்மெண்ட் எனக்கு கொடுத்துருக்குதுன்னு நினைக்கிறேன் ரெண்டாவது வந்து மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதுக்கப்புறம் எஜுகேஷன் மினிஸ்டர் அவர்களும் பொய்யாமொழி அவர்களும் வந்து பிரின்சிபல்ஸ்க்காக அவங்க வந்து வேலை இருக்குன்னு எந்திரிச்சு போகவே இல்லை எல்லாருக்குமே வந்து அவங்க கையால் எல்லா பிரின்சிபல்ஸையும் ஆனர் பண்ணி அங்கே கொடுத்துட்டு தான் போனாங்க இதில் என் கூட வேலை செய்கிற எல்லா பிரின்ஸிபல்ஸுமே எனக்கு இன்ஸ்பிரேஷன் எப்போயுமே சொல்லுவாங்க யூ டிசர்வ் யூ டூ இட் யூ கோ ஃபார் இட் அப்படின்னு எப்பவுமே வந்து தூண்டுதலாக இருந்துகிட்டே இருந்திருக்காங்க ஸோ அந்த கவர்மெண்ட்டுக்கும் சிஓக்கும் என் கூட ஒர்க் பண்ண எல்லா பிரின்சிபல்ஸ்க்கும் கோஆர்டினேட்டர் பிரின்சிபல்ஸ்க்கும் பர்டிகுலரா தடாயிஸ் ஃபாதர்னு இருக்காரு அவருக்கும் ஆன்டனி சார் சரவணன் சார் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா தேங்க்ஸ்